ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர்டையை வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நேச்சுரலாக ரெடி பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். இந்த ஹேர்டையை நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்கள் நரைமுடிகள்லாம் மறைஞ்சி நல்ல பிளாக்காக சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர்டையில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா, இது தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் க்ரே ஹேர்லாம் கம்ப்ளீட்டாக நிரந்தரமாகவே கருமையாக மாறும். வளர்கிற முடியும் நல்ல ஸ்ட்ராங்காக கருகருன்னு வளரும். அந்தளவுக்கு எஃபெக்டிவான ரிசல்ட் தரக்கூடிய ஹேர்டை தான் இது. இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ண உடனே நொடியிலேயே உங்கள் நரைமுடிகள்லாம் நல்லா பிடிச்சிக்கும், நல்லா கவர் ஆகிடும். இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு சூப்பரான ரிசல்ட் தெரியும். இது ரெண்டு மெத்தடாக நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த நேச்சுரல் ஹேர்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியண்ட்டாக 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஹேர்டையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுனால இது நல்லா கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி காய்ஞ்ச இலைகளாக பார்த்துக்கோங்க. ரொம்ப காயணுன்ட்டு இல்லை, அந்த ஈரத்தன்மை அந்த தண்ணிலாம் இல்லாத மாதிரி நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே பார்த்திங்கன்னா மருதாணி இலைகள் ஆட் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்லா அலசி ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதே அளவு ஈக்குவல் ரேஷியோவில் மருதாணி இலைகளும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா க்ளீனாக இருக்கிற ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலையும் ஹென்னா லீவ்ஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்துட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அது என்ன இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா வெந்தயம் எடுத்திருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூனுக்கு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ணுறதுனால முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும், ஹேர் நல்ல ஸ்ட்ராங்காக வளரும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும், முடியும் வந்து மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கும், வறண்டு போகாது. வளர்கிற முடியும் நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக வளரும். உங்களுக்கு பொடுகு பிரச்சனை இருந்தாலும் வெந்தயம் ஆட் பண்ணுறதுனால கம்ப்ளீட்டாக சரியாகும். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கருஞ்சீரகம் பவுடராக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பட் பவுடர் நீங்கள் ஆட் பண்ணும்போது அரைக்க வேண்டாம், டேரெக்டாக இதை வந்து நம்ம அரைச்சிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுவோம். இந்த இன்க்ரீடியண்ட்லாம் நம்ம வறுக்கும்போது அந்த சமயத்தில் பவுடர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் நரைமுடியை ரிவர்ஸ் பண்ணி நல்ல கருமையை மாற்றக்கூடிய அந்த மெலனின் பிக்மெண்ட்டை வந்து அதிகரிக்கக்கூடியது. ஸோ இளநரையெல்லாம் வராமல் டோட்டலாக கண்ட்ரோல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற அந்த முடிகளும் படிப்படியாக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பெர்மனெண்ட்டான சேஞ்சஸ் தெரியும். நல்ல வேர்க்கால்கள்லேருந்தே கருகருன்னு மாறும். அந்தளவுக்கு எஃபெக்டிவானது. ஸோ நம்ம தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது நல்ல ரிசல்ட் தெரியும். இப்போ இதை அப்படியே அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப், இந்த ஹேர்டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். நான் நார்மலான கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இரும்பு கடாய் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வந்து அயன் கடாயில் சேர்த்தும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த பவுடர் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பிளாக் கலருக்கு மாறணும், அதாவது கம்ப்ளீட்டாக கருப்பாக மாறணும். அது வரையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த இன்க்ரீடியண்ட்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய சேர்த்து கூட பவுடர் பண்ணி இந்த மாதிரி வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா வறுத்து பவுடர் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மாதத்துக்கு தேவையான அளவு கூட நீங்கள் பவுடர் பண்ணி மொத்தமாக வச்சுக்கலாம். எப்போ தேவையோ அந்த சமயத்தில் வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இளநரை முதுநரை இருக்க எல்லாருக்குமே இது யூஸ் ஆகும். ஈவன் வயசானவங்களும் உங்கள் கிரே ஹேரை கவர் பண்ணுறதுக்கு இந்த ஹேர் டை பவுடரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். இதில் வந்து நம்ம எல்லாமே நேச்சுரலான பொருட்கள் தான் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு அனல் வந்து அதிகமாக புகஞ்சிட்டு வரும். முக்கியமாக இது நல்லா ஃபுல்லாக பிளாக் கலருக்கு ஆகணும். அது வரையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த ஹேர் டையோட கலர் வந்து முடியல நல்லா இன்ஸ்டண்ட்டாகவும் பிடிக்கும். இது ஒரு 5 to 7 minutes போல் இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். நீங்கள் எடுத்துருக்க பாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்ல கனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இரும்பு கடாயாக இருந்தால் உங்களுக்கு சீக்கிரமாக வறுபட்டுடும். இது நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக நல்லா கருப்பாக மாறி வந்திருக்கு. இது வந்து இப்போ அப்படியே ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும் போது ஆட் பண்ண வேண்டாம். நல்லா ஆற வச்ச பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பவுடரை நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணுறதை விட நல்லா சலிச்சிக்கலாம். இன்னுமே ஃபைனாக கிடைக்கும். அந்த மாதிரி சலிச்சிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணும்போது ஹேரில் நல்லா ஒட்டிக்கும். முடியிலேருந்து உதிரவும் செய்யாது. உங்கள் ஹேரில் நீங்கள் கிரே ஹேர்லலாம் பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணும்போது முடியோடையே நல்லா ஒட்டி பார்த்தீங்கன்னா பிளெண்ட் ஆகிக்கும். ஸோ ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய பவுடர் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த ஃபில்டரில் மேலே நிற்கிறத எடுத்துடலாம். இது ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் தான் இந்த ஹேர் டை பவுடர் கிடச்சிருக்கு. இது வந்து அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஹேர் டை பவுடர் கூட நம்ம கொஞ்சமாக கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் எவ்வளோ வேணுமோ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துட்டு இந்த பேஸ்ட்டை ஒரு 15-20 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் முடியில் அப்ளை பண்ணுங்கள். இது நல்லா அந்த பொடி வந்து எண்ணெயில் ஊறும். நிறைய ஹேர் ஆயில் அப்ளை பண்ண பிடிக்காதுன்றவங்க வந்து இதில் கொஞ்சமாக கோகோனட் ஆயிலும் கொஞ்சம் ஆலோவேரா ஜெல்லும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியும் அப்ளை பண்ணலாம். ஆலோவேரா ஜெல் வந்து நமக்கு கடையில் கிடைக்குது இல்லைங்களா, ஒயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஜெல்லாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் ஊறட்டும். ஒரு 15-20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் ஆயிலியான ஹேரில் அப்ளை பண்ணுறதை விட ட்ரையான ஹேரில் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் வச்ச மாதிரியும் தெரியாது. இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வெள்ளை முடிகள் தெரியுறது எல்லாமே நல்லா மறைஞ்சு நல்ல கருகருன்னு இருக்கும் உங்கள் முடி பார்க்குறதுக்கு. கொஞ்ச நேரம் விட்டிங்கனாலே ட்ரை ஆன பிறகு முடியோடு அது நல்லா பிளெண்ட் ஆகிடும். ஹேர் டை போட்ட மாதிரியே இருக்காது, நல்லாவே ஒட்டிக்கும்.
ஸோ கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். நீங்கள் எப்போ ஹேர் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு நாளோ 2 நாள் கழித்து கூட நீங்கள் தலை அலசிக்கலாம். ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுற வரையும் இந்த ஹேர் டை வந்து உங்கள் முடியில் நல்லா பிடிச்சி ஒட்டிக்கும், கருகருன்னு இருக்கும். நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டான சேஞ்சஸ் தெரியும். நல்ல நிரந்தரமாக கருமையாக மாறுறதோட இளநரை வந்து கம்ப்ளீட்டாக இல்லாமலே போகும். அந்த அளவுக்கு வந்து எல்லாமே எஃபெக்டிவான இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி கண்டினியூவாக வாரத்தில் ஒரு நாள்னு பயன்படுத்திட்டே வாங்க. நரைமுடிகளே இருக்காது, நல்ல படிப்படியாக கருமையாக மாறும். வளரக்கூடிய முடியும் நல்ல ஹெல்த்தியாகவும் வளரும். முடி வளர்ச்சியும் புது முடியும் வந்து கருகருன்னு வளரும். நிறைய நரைமுடிகள் வராமலும் கண்ட்ரோல் ஆகும். ஸோ எந்த கெமிக்கலும் இல்லாத நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு இந்த ஹேர்டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் தெரியும். இந்த ஹேர்டை வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.